எங்கள் வீடு தேடி வந்த சாய்ராம் முதல்ல வந்து தண்ணீர் அபிஷேகம் பண்ணிட்டேன், சரிங்களா? இவங்க வந்து எங்கள் அம்மா வேலை செய்கிறவங்க வீட்டில் வந்து இந்த சாய்ராம் கொடுத்தாங்க. அவங்க வந்து பெரிய சாய்ராம் வாங்கிட்டாங்க. அதனால் இவங்களை வந்து வேண்டாம் சொல்லி கொடுத்தாங்க. நான் வந்து எங்கள் அம்மா வீட்டில் வச்சுருந்தாங்க. எனக்கு கொடுங்கம்மான்னு சொல்லி கேட்டேன். சரி எடுத்துகிட்டு போ மகா அப்படி சொல்லிட்டாங்க. அப்புறம் நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். எடுத்துகிட்டு வந்ததுலேருந்து இவங்கள நான் பூஜை பண்ணவே இல்லைப்பா, நேரமே இல்லை. அதுக்கு ஒரு நேரம் வரணும்ல, நல்ல நேரம். அப்புறம் இன்னைக்கு தான் வியாழக்கிழமை, சரி பூஜை பண்ணிடலாம் அப்படி சொல்லிட்டு பாருங்க கோபுரத்து முன்னாடி வச்சு சரி பூஜை பண்ணிடலாம் நம்ம இவங்களுக்குன்னு சொல்லிட்டு நல்லா திண்ணாரில் பட்டை அடித்து அப்புறம் மஞ்சள் குங்குமம் சந்தனம் வச்சு அதில் வந்து ஜவ்வாது கலந்துருப்பேன். அப்போ தான் மணமாக இருக்கும், சரிங்களா? எப்பயுமே நம்ம வந்து மஞ்சளில் கொஞ்சோண்டு ஜவ்வாது கலந்துக்கலாம், இல்லைன்னா பன்னீர் அந்த மாதிரி கலந்துக்கலாம். எங்கள் வீட்டில் ஜவ்வாது தான் இருந்துச்சு, அதனால் ஜவ்வாது கலந்துட்டேன். பாருங்களேன், அவ்வளோ அழகாக இருக்காங்க. அப்படியே நல்லா வெயிட்டான சிலைப்பா இவங்க, நல்லா காஸ்ட்லியாக இருக்கும் போல். அவங்க எங்கே எந்த ஊரில் சீரடின்னு வாங்கிட்டு வந்தாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் செம்ம சரியான வெயிட்டு, சரிங்களா? அப்புறம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் சாய்ராம், சரிங்களா? சாய்ராம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்படி சொல்கிறது, எனக்கு நல்லது பண்ணியிருக்கிறாரு, நான் வேண்டியிருக்கேன், இதெல்லாம் நிறைவேற்றிருக்கிறாங்க. நான் வந்து பைக்கில் வந்து லைசன்ஸு போடணும் சாய்ராம் அப்படி சொல்லி வேண்டியிருந்தேன். அதே மாதிரியே லைசன்ஸு கரெக்டாக போட்டு லைசன்ஸ் வாங்கிட்டேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் அதுக்கு ஒரு வேண்டுதல் இருக்குது, அடுத்த வாரம் வியாழக்கிழமை அந்த வேண்டுதல் நிறைவேற்றலான் இருக்கேன், சரிங்களா? நான் வந்து எட்டு போ நான் வந்து பைக்கில் எட்டு போட்டேன்னா எட்டு பிஸ்கட் வாங்கி சாய்ராம் கோயிலுக்கு கொடுக்குறேன்னு சொல்லி வேண்டியிருந்தேன். அதனால் அதை அடுத்த வாரம் செய்யலான் இருக்கேன். எப்பயுமே வந்து தெய்வங்களை இந்த மாதிரி காயின்ஸில் அமர வைக்கிறது அவ்வளோ நல்லது, நல்ல வைப்ரேஷன், சரிங்களா? நான் எப்பயுமே எந்த தெய்வம்னாலும் நான் அப்படி தான் பண்ணுவேன். பாருங்கள், ஒரு ரூபா காயின் இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம அவங்க அவங்கள அது மேலே அமர வச்சுக்கலாம், சரிங்களா? வெறுமனையாக வைக்காம இந்த மாதிரி காயின்ஸ் போட்டு அந்த காயின்ஸில் வந்து அவங்கள அமர வைக்கணும். அப்புறம் பின்னாடி உள்ள கோபுரம் பாருங்கள், அவ்வளோ அழகு. அப்புறம் வந்து இது புது விளக்கு நான் வாங்கிட்டு வந்திருந்தேன்ல, புது விளக்கு, அது புது விளக்கு இவங்களுக்கு தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு பொருத்த போகிறேன். அப்புறம் தண்ணீர் வச்சாச்சு. எந்த தெய்வம்னாலும் பூஜை பண்ணும்போது தண்ணீர் கண்டிப்பாக இருக்கணும், சரிங்களா? சொல்லுவாங்க பெரியவங்க. அதனால் நான் பண்ண சக்கரை பொங்கல் வச்சாச்சு. எனக்கு மனசுக்கே நிறைவாக இருந்துச்சுப்பா. சாய்ராம் கும்பிட்டுட்டு அப்படியே பாட்டெல்லாம் போட்டுட்டு பாடிட்டு இருந்தேன். அப்படி பார்க்கறக்கு அப்படியே கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்துச்சு, மனசுக்கு நிம்மதியாக இருந்துச்சு சாய்ராம். அப்புறம் அப்புறம் வந்து பூ வச்சாச்சு. பூ கம்மியாக தான் இருந்துச்சு, பேர் பரவாயில்லன்னு சொல்லிட்டு வெத்தலை பாக்கு வச்சேன், சரிங்களா? அதுலேயும் காயின்ஸ் வைக்கணும். எப்பயுமே பூஜைனாலே அதில் வந்து கண்டிப்பாக காயின்ஸ் இருக்கணும், சரிங்களா? அப்புறம் மாலை போட்டாச்சு பாருங்கள். மாலை அவ்வளோ அழகாக, மாலையோடு தான் எனக்கு தந்திருந்தாங்க சாய்ராம. அவ்வளோ அழகு, நல்லா பாருங்களேன், அவ்வளோ அழகாக இருப்பாங்க. அப்படியே அந்த கோயிலில் உள்ள சிலை மாதிரியே இருந்தாங்க பாருங்க. அப்படியே வந்து அமர்ந்து எங்கள் வீட்டில் உட்காந்துருக்குறாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நேற்று இவங்களுக்கு வாங்கி வச்ச பிரசாதத்தை எங்கள் வீட்டுக்கு விருந்தாடி வந்து சாப்பிட்ட போதே நான் நினச்சேன், நம்ம வீட்டுக்கு சாய்ராம் வந்துட்டாங்க அப்படின்னு நினச்சேன். நிஜமாவே நடந்துச்சுப்பா, சரிங்களா? கடவுள் வந்து பார்ப்பாங்க, என்ன பண்ணுறாங்க, வீட்டுக்கு நேராக வரமாட்டாங்கல்ல, யாராவது மூலியமாக தானே வருவாங்க. அந்த மாதிரி தான் நடந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. சாய்ராம் நல்லா கும்பிட்டாச்சு. அப்போ நல்லா கரெக்டாக நான் பூஜையெல்லாம் முடித்து சாமி கும்பிட்டுட்டு பாட்டெல்லாம் பாடிட்டு இருக்கும்போது என் பையன் டியூஷன் போயிட்டு வந்தாங்க. சின்ன பையன் சின்ன பையனுக்கு வந்து சாமி கும்பிடு தம்பின்னு சொன்னேன். வந்து அந்த பையன் நல்லா சாமி கும்பிடுவான், நல்ல பையன், சொன்ன பேச்சு எல்லாமே கரெக்டாக கேட்பான். சின்ன பையன் லோகேஷ், பெரிய பையன் ராகுல், சரிங்களா? அப்போ அந்த லோகேஷ் சாய்பாபா கும்பிடு லோகேஷ் அப்படின்னு சொன்னேன்னா அவனே சாய்ராம் கும்பிட்டுட்டு இருந்தான். பாருங்கள், அந்த வீடியோ இதில் வரும் பாருங்கள். அவ்வளோ அழகு பாருங்கள், அவ்வளோ மனசுக்கு நிம்மதியாக இருந்துச்சு. அந்த லைட் ஆஃப் பண்ணி அந்த தீப ஒளியில் பார்க்கலாம் அப்படி சொல்லி பார்த்தேன். அவ்வளோ நல்லா அழகாக இருந்துச்சு பாருங்கள், சூப்பராக இருந்தாங்க. வியாழக்கிழமை எனக்கு இப்படி திருப்தியாக இருந்துச்சு, ஒரு மாதிரி நல்லா சாமி கும்பிட்ட மாதிரி தோணுச்சு. நம்ம கவலையெல்லாம் மறந்த மாதிரி அந்த மாதிரி தோணுச்சு. நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம கும்பிட்டோம். அது சாய்பாபா நம்ம என்ன இத்துணோண்டு ஒரே ஒரு கற்கண்டு வச்சாலும் ஏற்றுக்குவாங்க, அவ்வளோ நல்ல குணம் பாருங்க. அப்புறம் பத்தி சூடம் காட்டியாச்சு. கம்ப்யூட்டர் சாம்பிராணி காட்டினேன். எந்த பூஜைனாலும் ஃபஸ்ட்டு கம்ப்யூட்டர் சாம்பிராணி இருக்கணும், சரிங்களா? அதான் ரொம்ப மணமாக இருக்கும். இல்லைன்னா இந்த கப்பு சாம்பிராணி சொல்கிறாங்களா, அதுவும் பொருத்தலாம். அப்புறம் இங்கே வந்து அர்ச்சனை, எந்த தெய்வங்களுக்கும் நம்ம வந்து அர்ச்சனை அர்ச்சனை போட்டு கடைசியாக நம்ம வந்து சாமி கும்பிட்டோம்னா அவங்க அவ்வளோ சந்தோஷப்படுவாங்களாம், சரிங்களா? அதனால் எப்போவுமே அர்ச்சனை நான் ரெடி பண்ணி வச்சுருப்பேன். அப்புறம் காயின்ஸ் பூஜை, சரிங்களா? எந்த தெய்வத்துனாலும் நம்ம காயின்ஸை பூஜை பண்ணி எடுத்து வச்சுக்கணும், சரிங்களா? நான் அன்னைக்கே சொல்லியிருக்கிறேன், காயின்ஸ் பண்ண பூஜை பண்ண காயினை வந்து பர்ஸில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா நம்ம பணம் வைப்போம்ல அந்த பாக்ஸு, அந்த பாக்ஸில் வச்சுக்கலாம்.
நம்ம எங்கே பணம் வைப்போமோ அந்த இடத்துல இந்த காயின்ஸ் பண்ண பூஜை. இது வலது கை தான், வீடியோவில் இடது கையாக தெரியுது, சரிங்களா? பாருங்கள், அப்படியே கோயில் மாதிரி இருந்தாங்க, குட்டி கோயில் மாதிரி. ஆனால் இது ஒரு கபோர்டு தான், சரிங்களா? நான் கபோர்டில் தான் நான் எனக்கு பிடிச்ச தெய்வங்களை டெய்லி டெய்லி வச்சு வச்சு சாமி கும்பிடுவேன். இன்றைக்கி வந்து சாய்ராம். இங்கே தான் என் பையன் வந்து சாமி கும்பிட்டுட்ருக்கான். அப்போ நான் சொன்னேன், தின்னார் எடுத்து வச்சுக்கோ லோகேஷ் அப்படின்னு சொன்னேன். அதனால தின்னார் எடுத்து பூசிக்கிட்டான் குட்டி பையன், நல்ல பையன்.